அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்கள் அனைவருக்கும் இனிய வைகறை வணக்கங்களோடு மீண்டும் உங்கள் அனைவரையும் ஜெயா தொலைக்காட்சியின் அருள் நேரத்தில் ஆனந்த ஆரம்ப நிகழ்வில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் எங்கள் குழுவினரோடு பணிந்த வணக்கம். இன்று நாம் சிந்திக்க இருக்கும் தலைப்பு பெரிய புராணம் காட்டும் சமுதாய பார்வை. உலகளாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் என்று தெய்வ சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம் பனிரெண்டாம் திருமுறை என்று சைவ பெருமக்களால் கொண்டாடப்படுகின்றது. ஆண்டவன் பெருமை பேசப்பட்ட இலக்கியங்களில் அடியவர் பெருமை பேசப்பட்ட ஒரு பக்தி சுவை சொட்ட சொட்ட எழுதப்பட்ட ஒரு மிகப்பெரிய பக்தி நூல் பெரிய புராணம். ராமாயணத்தை படிக்கின்ற போது ஒரு செய்தி நமக்கு தெரியும். பிறன்மனை நோக்கா பேராண்மையை மையப்படுத்தி எழுதியது. மகாபாரதம் இந்த மண் பயனுறுவதற்காக வியாசமுனிவரால் எழுதப்பட்ட அந்த பாரதத்தினுடைய நோக்கமே அடுத்தவருடைய பொருளை அபகரிக்க கூடாது என்று. ஆனால் பெரிய புராணம் எதை நமக்கு காட்டுகிறது என்றால், அண்மையில் பெரிய புராணம் காட்டும் சமுதாய பார்வை என்கின்ற ஒரு நூலை படித்தபோது உள்ளம் மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்தது. பெரிய புராணத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் பல்வேறு ஜாதி சமய இனத்தைச் சேர்ந்தவர்கள். ஆனால் அவர்களுடைய நோக்கமெல்லாம் சமயப்பணியோடு சமுதாய பணியும் செய்ததனால் பெரிய புராணம் காட்டும் சமுதாய பார்வை என்கின்ற அந்த நூலை வாசித்த போது வியந்து போனேன். முதலில் அதில் எழுதப்பட்ட செய்தி, முதல் கண் தானம் செய்தவர். நமக்கெல்லாம் அன்னதானத்தை பற்றி தெரியும், கல்வியானத்தை பற்றி தெரியும், பிற தானங்களை தெரியும். அன்னதானம் கல்விதானம் பிற தானங்களை விட உயரத்தில் ஒப்பற்ற தானம் கண் தானம் என்பதை அந்த நூல் வலியுறுத்தியது. உலகத்தில் முதல் கண் தானம் செய்தவர் யார் என்கின்ற கேள்வியோடு அந்த கட்டுரை தொடங்கியது. வேட்டுவ குலத்தில் பிறந்து அன்பு பண்பு பாசம் தெரியாதவன் தின்னப்பன் என்கின்ற பெயரோடு வேட்டையாட போனபோது உலகத்தினுடைய அம்மையப்பனாக இருந்த காட்டில் இருந்த குடுமித்தேவரை பார்த்து யார் என்று வினவ, அவர்கள் பிறகு விளக்கத்தை நண்பர்கள் சொல்ல, அவருக்காக ஐந்து நாட்கள் கட்டிப்பிடித்து அழுது உமிழ்நீரை துப்பி சூடிய மலரை வைத்து பன்றி இறைச்சியை கொடுத்து இவையெல்லாம் செய்தபொழுது நாள்தோறும் ஆகமத்தை அறிந்து புரிந்து செய்த சிவகோசரியார் மனம் வேதனைப்பட்ட போது எம்பெருமான் சொன்னார், அவனுடைய பக்தியெல்லாம் என்னுடையது, நாளை மறைந்திருந்து பார் என்றபோது எம்பெருமானுடைய வடக்கண்ணிலிருந்து குருதி வர அன்பு பண்பு பாசம் ஆகமம் தெரியாத அந்த தின்னப்பன் ஊனுக்கு ஊனே உறுதுணை என்று தன் விழியை எடுத்து அப்பினான். புழியீற்று ஆப்போல கன்று போற்ற பசுவின் நிலையை அடைந்து அப்பினான் என்று சேக்கிழார் சொன்னபோது அங்கே உள்ளே மறைந்திருந்த சிவகோசரியார் வியந்து போனார். காரணம், எம்பெருமானுக்காக தன் கண்ணையே ஒருவன் கொடுக்கிறான் என்றால் இதுவல்லவோ கனிவு, இதுவல்லவோ தூய பக்தி, இதுவல்லவோ அன்பு. அப்பொழுது நமக்கு என்ன தெரிகின்றது? அவன் வாழ்க்கையின் எது குறிக்கோள்? பிறருக்காக நாம் படித்து கர்வத்தோடு உயர்ந்து பூஜை புனஸ்காரங்கள் செய்து புறச்சடங்குகளால் ஆண்டவனை அடைய முடியாது. அகத்தில் தூய்மையோடு தன் கண்ணையே தந்த கண்ணப்பனை இறைவனே ஆட்கொண்ட சரித்திரத்தை படித்தபோது கண்கள் பணித்து போகிறது. அங்கிருந்து மெய்ப்பொருள் நாயனார் சரித்திரத்திற்கு வந்தபோது சிவவேடமே தவவேடம் என்கின்ற கட்டுரை. சிவவேடமே தவவேடம், வேற ஒன்றும் இல்லை. தினசரி உத்திராட்சம், நெத்தியில திருநீரு காவி போட்டவரை தான் சிவனடியாராக தொண்டு செய்கிறார் மெய்ப்பொருள் நாயனார். ஆனால் முத்தநாதன்கிற ஒருத்தர் அவனை வீழ்த்துவதற்காக வந்து உரைக்குள் உறைவாளை வைத்து அவர் உடையில் குத்திய போது காவலாளி ஓடி வந்து வெட்டுவதற்கு பாய்கின்ற போது, தத்தா இவர் நமரே, இவருடைய உள்ளமும் உருவத்தையும் பார், சிவவேடம், இவரை எல்லை வரைக்கும் பத்திரமாக விடு, சிவவேடமே தவவேடம். அப்ப அவருடைய குறிக்கோள் என்ன? சிவவேடம் இருந்தா அவர் தீமையே நினைத்தாலும் அவருக்கு நன்மை செய்யணுங்கிற அந்த சமுதாய புரை. இளையான்குடி மாறநாயனாருடைய சரித்திரத்தை படித்த போது அவர் வந்தவருக்கெல்லாம் உணவு தந்தார். வறுமை வீட்டில் தாண்டவம் ஆடுகிறது. ஆனால் மறுநாளைக்கு உணவுக்காக சமைத்த விதை நெல்லை வறுத்து கீரையை அரிசிலாக்கி தந்தால் வறுமையிலும் பிறருக்கு உதவ வேண்டும். இது எல்லாத்தையும் விடுங்க, பெரிய புராணம் கம்யூனிச சித்தாந்தம் பேசியிருக்கான்னு பார்த்தா எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்பு படைக்கப்பட்ட அந்த நூலில யார் வீட்டுக்கு முன்பு நெல் மலைமலையாக இருந்ததோ அப்படி சுந்தர பெருமான் என்னை சொற்றமிடால் பாடு என்று பாடிய இறைவன் முன்பு வேண்டினான். பிறருடைய வறுமையை போக்க அவரவர் இல்லத்தின் முன்பு இருந்த நெல்லை மலையாக எடுத்து கொள்ளட்டும்னு. அப்பர் பெருமான் தான் பெற்ற படிக்காசை சமூகத்தின் பஞ்சம் போக்க தந்தார் என்றால் இந்த பெரிய புராணத்தை சமூக பார்வையோடு பார்க்க வேண்டும் என்று அந்த உரையாசிரியர் எழுதிய எழுத்தை பார்க்கின்ற போது நம் கண்களில் ஆனந்த கண்ணீர் வருகிறது. பனிரெண்டாம் திருமுறையை படிப்பதை விட அது காட்டும் சமூக நெறியில் நடப்பதே ஆனந்தம். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.